ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
villupuram த்தில் ஒன்றிய செயலாளர் மாற்றப்பட்டதை கண்டித்து தவெக தொண்டர்கள் சுவரொட்டியில் உள்ள தவெக தெற்கு மாவட்ட செயலாளர் குஷி மோகன் புகைப்படத்தின் மீது சாணி பூசும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. villupuram த்தில் கடந்த பத்தாம் தேதி தவெக முன்னாள் நகர செயலாளராக இருந்த கில்லி சூர்ணா என்பவரின் பிறந்தநாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தவெக நிர்வாகிகள் கலந்து கொள்ளக்கூடாது என villupuram தெற்கு மாவட்ட செயலாளர் குஷி மோகன் உத்தரவிட்டிருந்த நிலையில் அதையும் மீறி ஏராளமான தவெக தொண்டர்கள் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனால் ஆத்திரமடைந்த தெற்கு மாவட்ட செயலாளர் குஷி மோகன் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கண்டமங்கலம் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணராஜ் என்பவரை கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கிவிட்டு சந்திரசேகரன் என்பவரை புதியதாக நியமனம் செய்துள்ளார். இந்த நிலையில் புதியதாக நியமனம் செய்யப்பட்ட சந்திரசேகரன் கண்டமங்கலம் பகுதி முழுவதும் சுவரொட்டிகளை ஒட்டியுள்ளார். இந்த நிலையில் கண்டமங்கலம் ஒன்றிய செயலாளர் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்ட கிருஷ்ணராஜின் ஆதரவாளர்கள் நேற்றிரவு வளவனூர், சிறுவந்தாடு மற்றும் villupuram நாகை தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் ஒட்டப்பட்டிருந்த சுவரொட்டியில் உள்ள தெற்கு மாவட்ட செயலாளர் குஷிமோகன் புகைப்படத்தில் சாணியை அடித்து தங்கள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். குஷிமோகன் புகைப்படத்தில் சாணி அடிக்கும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த நிலையில் கட்சி தலைமை அதிகாரப்பூர்வமாக ஒன்றிய செயலாளர்களை நியமிக்காத நிலையில் மாவட்ட செயலாளர் குஷிமோகன் வாய்மொழியாகவே கட்சி நிர்வாகிகளை நியமித்தும் நீக்கியும் வருவதாக தவெக கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.